ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக. சிவ மகா ரிஷியே நமோ நமக என அற்புதமாக அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயர் உன்னதமான தெய்வீக தேவலோக சபையாக இச்சபை பொற்சபை பொன்னம்பல மகாசபை உயர் உன்னதமான உத்தம வழியிலே பயணப்படுகின்ற அற்புதமான தர்ம யுகத்திலே கலியுகத்திலே அமர்ந்து தர்ம யுக சூழலை உருவாக்கி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசித்த உயர் கைலாய நூலிலே இருந்து சித்தர்கள் தேவர்கள் சூழ அகத்தியன் வந்து உரைத்த அற்புதமான அருள் சச்சங்க ஆன்மீக சச்சங்க ஞான சச்சங்க நிகழ்வானது நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி வந்து உயர்வான உன்னதமான உச்சி வேலை பொழுதாகி அற்புதமான மதிய நேரமான அத்தகைய தானம் உண்ணுகின்ற அற்புதமான அத்தகைய அன்னதான நிகழ்விற்கு நல் உரையாற்றி நல் பெருமகா ஞான நிலை பகிர்தனை பகிர்ந்த அகத்திய பெருமான் திருவடி பணிந்து அற்புதமான அத்தகைய எங்கும் காணா நிகழ்வாக எந்த எல்லையிலும் நடைபெறாத நிகழ்வாக அகத்திய பெருமானே வந்து மனித ரூபத்திலே இருந்து அற்புதமாக அத்தகைய உணவுண்ணுகின்ற அற்புதமான அத்தகைய தான நிலையிலே கலந்து கொண்டு அத்துணை பேராற்றல்களையும் தன்னுடனே இணைத்து வந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற நிகழ்வானது இச்சபையிலே தொடர் நிகழ்வாக நடந்தேறி வருகின்ற அத்தகைய நிலைதனை பறை சாற்று சாதனங்கள் மூலமாக பறை சாற்றி அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா சித்தனை பேராற்றலை பெரும் கருணை வடிவத்தை ஈச ரூபத்தை ஈசனாக அமைந்த அகத்தியத்தை அமர்ந்த அகத்தியத்தை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து நல் நிகழ்வுக்கு நல் ஆற்றல் கொண்ட நிகழ்விற்கு அத்தகைய வேளையிலே உணவுண்ண அழைக்க அத்தகைய ஏற்பாடு நிலைகளெல்லாம் நடைபெற அகத்திய பெருமானை அழைக்கும் அத்தகைய நிகழ்வானது நடைபெறும் என்கின்ற அற்புதமான நிலைதனை யாவருக்கும் உணர்த்தி அகத்திய பெருமான் திருவடியிலே பணிந்து நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
யாம் அமர்ந்த தலமதில் சஷ்டி பெருவிழா ஆசிகளை சபைக்கு தாரை வார்த்து அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி எழுகின்றோம். சித்தனே சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக. இப்போ அடிக்க வேண்டாம், சாப்பிடையில கூட்டுக்கிடுவோம். எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிடையில. அடிச்சுட்டே.